Tube Tamil வணக்கம். இன்று ரஷ்ய அதிபருக்கு முக்கியமான நாள். பலவேறு பக்கங்களிலும் ஆபத்துக்கள் நிறைந்த ஒரு தருணம். ரஷ்யாவிடம் இருந்து உக்ரைன் சுதந்திர தினம் பெற்ற தினம் 80 வரையான ரஷ்ய படைகள் மாலியில் பலியாகி இருக்கின்றார்கள். பின்னணியில் உக்ரைன் என்ற தகவல். இந்திய பிரதமர் நரேந்திர மோடியினுடைய உக்ரைன் பயணம் ரஷ்யாவிற்கு சொல்லுகின்ற செய்திகள் என்ன என்று பல விவகாரங்கள் வெளியாகி இருக்கின்றன. இன்று உக்ரைன் ரஷ்யாவிடம் இருந்து சுதந்திரம் பெற்ற தினமாகும். 33 வருடங்களுக்கு முன்னர் இந்த சுதந்திரம் சாத்தியமானது. உக்ரைனிய மக்கள் கைகளை தட்டி இந்த நாளை கொண்டாடி இருக்கின்றார்கள். ரஷ்யாவினுடைய தாக்குதல்களை சகித்துக் கொண்டு மௌனமாகவே வாழ்ந்துவிட முடியாது என்று ரஷ்யாவிற்குள் ஊடுருவி தாக்குதல்களை நடத்தி கொண்டிருக்கின்ற காலத்தில் இப்பொழுது உக்ரைனினுடைய சுதந்திர தினம். இப்பொழுது உக்ரைன் முந்தைய காலங்களை விட வெற்றி படியில் நிற்பதனால் இந்த சுதந்திர தினம் முக்கியமான ஒரு நாளாக உக்ரைனில் கொண்டாடப்பட்டுக் கொண்டிருக்கின்றது. இந்த வேளை இந்திய பிரதமர் நரேந்திர மோடி உக்ரைனுக்கு வந்திருக்கின்ற காரணத்தினால் இந்தியா முக்கியமான ஒரு பாத்திரம் வகிக்கும், இந்த விவகாரத்தை பேசி தீர்க்கலாம் என்கின்ற ஒரு கருத்தையும் உக்ரைனிய அதிபர் வலியுறுத்தி இருக்கின்றார். இந்திய பிரதமர் நரேந்திர மோடியினுடைய வரவு மிகப்பெரிய விடயம் என்று உக்ரைனிய அதிபர் செலன்ஸ்கியினுடைய ஆலோசகர் மெக்காலியோ போட்யாக் தெரிவித்திருக்கின்றார். இதேவேளை ரஷ்ய அதிபர் புட்டினும் குர்ஸ்க் நகரத்திலே உக்ரைனினுடைய முன்னேற்றத்தை தடுக்க தவறிய அனைத்து படை தளபதிகளும் தண்டிக்கப்பட வேண்டும் என்று ஆவேசமாக கூறிய குரலும் பதிவாகி இருக்கின்றது. மறுபுறம் ரஷ்யாவினுடைய துறைமுக நகரம் கோவ்காஸ் உக்ரைனினுடைய தாக்குதலுக்கு உள்ளாகி அங்கிருந்த பாரிய கப்பல் ஒன்று மூழ்கடிக்கப்பட்டிருக்கின்றது. ஆனால் ரஷ்யா இது எரிபொருள் கப்பல் என்று கூறினாலும் சரக்கு ஏற்றும் கப்பல் என்று உக்ரைன் கூறுகின்றது. இதற்கிடையில் மோடியினுடைய வரவு வரலாற்று பெருமை மிக்கது. சோவியத்தில் இருந்து உக்ரைன் பிரிந்ததன் பின்னதாக இந்தியாவினுடைய தலைவர் ஒருவர் முதல் தடவையாக உக்ரைனில் கால் வைத்திருக்கின்றார். இதுவரை ரஷ்யாவினுடைய சார்பு நிலைப்பாடு எடுத்த இந்தியா திடீரென உக்ரைனுக்கு போனது என்ன? இப்பொழுது போரில் ஏற்பட்டிருக்கின்ற மாற்றம் காரணமாக இந்தியா இவ்வாறு சென்றிருக்கின்றதா என்ற விவாதங்கள் இருக்கத்தான் செய்கின்றன. உக்ரைன் ரஷ்ய போரை அமைதி வழியில் தீர்ப்பதற்கு நரேந்திர மோடி அவர்களினால் ஏதாவது செய்ய முடியுமா? ரஷ்யாவிலிருந்து மிகப்பெரிய அளவில் மசகு எண்ணெயை இறக்குமதி செய்கின்ற ஒருவர் நரேந்திர மோடி. அவர் ரஷ்யாவிடமிருந்து ஆயுதங்களையும் இறக்குமதி செய்கின்றார். எனவே புட்டினுடன் பேசி அமைதி தீர்வை ஏற்படுத்துவதற்குரிய வல்லமை அவரிடம் இருக்கும் என்று எதிர்பார்க்கப்பட்டாலும் மிச்சேல் கோல்மான் தென்னாசிய சிந்தனை பிரிவில் இருந்து இந்தியா தன்னுடைய உள் விவகாரங்களில் மற்ற எந்த நாடுகளும் மூக்கை நுழைக்க கூடாது, கருத்துரைக்க கூடாது என்று இரும்பு சுவர்களை போட்டிருக்கின்றது. அப்படிப்பட்ட இந்தியா இன்னொரு நாட்டிற்குள் மூக்கை நுழைத்து தான் மத்தியஸ்தம் வகிக்கும் கருத்தை கூறுவதை உலக நாடுகள் ஏற்றுக்கொள்ளாது. இந்தியாவும் அப்படி செய்யாது.
இந்தியா அப்படி செய்யுமாக இருந்தால் தன்னுடைய நாட்டிற்குள் மற்ற நாடுகள் கருத்து கூற தானாகவே வழிவகுத்ததாக சென்றுவிடும் என்பதனால் இந்தியா இந்த இடத்தில் மதில் மேல் பூனையாகத்தான் இருக்கும் என்பது அவருடைய கருத்தாக இருக்கின்றது. ரஷ்ய அதிபர் புட்டின் இந்தியா போன பொழுது உக்ரைனிய அதிபர் நரேந்திர மோடியை கடுமையாக விமர்சித்திருந்தது தெரிந்ததே. இந்திய பிரதமர் நரேந்திர மோடியும் உக்ரைனிய அதிபரும் சுமார் 3 மணி நேரம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற போர் பற்றி பேசியிருக்கின்றார்கள். இந்தியா எரிபொருளை ரஷ்யாவிடமிருந்து இறக்குமதி செய்கின்றது. இதனால் பெருந்தொகையான பணம் கச்சா எண்ணெய்க்காக ரஷ்யாவிற்கு கிடைத்துக் கொண்டிருக்கின்றது. இந்த பணத்தினால் தான் ரஷ்யா போர் இயந்திரத்தை நடத்துகின்றது. இதனால் உக்ரைன் அழிந்து உக்ரைன் நிலங்கள் இழந்து உக்ரைனிய மக்களினுடைய மரணங்கள் அதிகரித்து செல்லுகின்றது. இதை இந்தியா நிறுத்த வேண்டும். இந்தியா நடுநிலை என்று கூறுவதை தாங்கள் வரவேற்கவில்லை. தர்மத்தின் பக்கமாக இந்தியா நிற்க வேண்டும், உக்ரைனின் பக்கமே நிற்க வேண்டும் என்றும் கூறியிருக்கின்றார்கள். ரஷ்யாவினுடைய கச்சா எண்ணெய் இறக்குமதியானது புட்டினுக்கு ஆயுதங்களை வாங்க வழிகோலி இருக்கின்றது என்றும் ரஷ்ய அதிபர் உண்மையில் இந்தியாவை மதிக்கவில்லை என்றும் இந்திய பிரதமர் நரேந்திர மோடி வந்து நிற்கும் நேரத்திலாவது அமைதியாக இருந்திருக்கலாம். உக்ரைனில் இருக்கின்ற மருத்துவமனை மீது ரஷ்யாவினுடைய தாக்குதல் நடைபெற்றிருக்கின்றது. இது இந்திய பிரதமரை மதிக்காத செயல் என்றும் உக்ரைனிய அதிபர் எடுத்துரைத்திருக்கின்றார். ரஷ்யா மீது மிகப்பெரிய செல்வாக்கை செலுத்தக்கூடிய வல்லமை இந்தியாவிற்கு இருக்கின்றது. அதை இந்தியா பயன்படுத்த வேண்டும் என்றும் கூறியிருக்கின்றார்கள். இதேவேளை இந்தியர்கள் பலர் தவறான முறையில் உக்ரைனிய போர்க்களத்தில் இறக்கப்பட்டு இப்பொழுது கைதாகி உக்ரைனிய சிறை கொட்டடிகளில் இருப்பதாக தகவல் வெளியாகி இருக்கின்றது. இவர்களை விடுதலை செய்ய வேண்டும் என்று நரேந்திர மோடி கோரியதாகவும் உக்ரைனிய அதிபரோ அப்படி யாரும் இல்லை என்றும் அப்படி யாராவது இருந்தால் அவர்களை கண்டறிந்து உடன் விடுதலை செய்வதாகவும் கூறியிருக்கின்றார். மறுபுறம் இந்தியாவுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் சுப்பிரமணியம் ஜெய்சங்கர் இந்தியா கச்சா எண்ணெயை ரஷ்யாவிடமிருந்து வாங்காவிட்டால் இந்தியாவில் இருக்கின்ற ஆயில் விலை ஏற்றத்தையும் அதனுடைய நிர்வாகத்தையும் சரியான முறையில் கொண்டு நடத்த முடியாத காரணத்தினால் இந்த முடிவிற்கு தாங்கள் வந்ததாகவும் உண்மை நிலவரத்தையும் இந்தியா என்கின்ற பெரிய நாட்டில் இவ்வாறான விடயத்தில் சர்வதேச தடைகளை ஏற்று நடக்க முற்பட்டால் அதனால் வருகின்ற பாரத்தை இந்தியா தாங்குவது மற்ற சிறிய நாடுகளைப் போல சாதாரண விடயம் அல்ல என்பதையும் அவர் தெளிவுபடுத்தியதாக கூறப்படுகின்றது. இந்திய பிரதமர் ஆகஸ்ட் மாதம் 24ஆம் திகதி உக்ரேனிய தினம் என்றும் கூறியிருக்கின்றார். அமைதி திரும்பும் என்று வாழ்த்துகின்றோம் என்றும் தெரிவித்திருக்கின்றார். போரால் பாதிக்கப்பட்ட உக்ரைனுக்கு மற்ற நாடுகளுடன் ஒப்பிட்டால் உதவுவதில் இந்தியா 2 அடிகள் முன்னால் தான் நிற்கின்றது என்றும் நரேந்திர மோடி அவர்கள் சுட்டிக்காட்டியிருக்கின்றார்கள். நாகரிகமான ஒரு சமுதாயம் குழந்தைகள் கொல்லப்படுவதை ஏற்க முடியாது என்றும் நரேந்திர மோடி அவர்கள் கூறியிருக்கின்றார்கள். இது போருக்கான காலம் அல்ல என்று தான் ரஷ்ய அதிபரிடம் பல தடவைகள் கூறிவிட்டதாகவும் அத்தருணம் இந்திய பிரதமர் தெரிவித்திருக்கின்றார். இதற்கிடையில் இன்று வவுனா படைக்குழுவினுடைய தலைவராக இருந்த பிரிகோசின் மரணமடைந்த முதலாவது ஆண்டு நினைவாகும். இந்த நினைவு காலங்களிலே 50,000 இருந்த வவுனா படைக்குழு இப்பொழுது கழுதை தேய்ந்து கட்டரும்பானது போல 5000 பேரை கொண்ட சிறிய ஒரு படைக்குழுவாக மாறியிருக்கின்றது என்றும் பல முன்னணி உறுப்பினர்கள் பதவி விலகி சென்று விட்டதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. புட்டினுடைய ஆட்சியை கவிழ்ப்பதற்கு படையெடுத்து சென்ற பிரிகோசின் அந்த முயற்சியில் தோல்வியடைந்த காரணத்தினால் மரணத்தையும் சந்திக்க நேர்ந்தது தெரிந்தது. பிரிகோசினுடைய படைப்பிரிவு இல்லாமல் போனதனால் ரஷ்யா வெற்றி பெற்றதா என்றால் பிரிகோசின் காலத்து முன்னேற்றத்தை கூட இப்பொழுது அடையவில்லை என்பதுதான் கள நிலவரமாக இருக்கின்றது. இப்பொழுது உக்ரைனிய படைகள் குர்ஸ்க் நகரத்திற்குள் சென்றிருக்கும் நிலையில் பிரிகோசின் இருந்திருப்பாராக இருந்தால் ரஷ்யாவிற்கு இத்தகைய ஒரு ஆபத்தை அவர் தடுத்திருப்பதற்கான வாய்ப்புகளும் உண்டு. இது டியூப் தமிழுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கிலிருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.